தயாரிப்பு நிர்வாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலகோபி ஆகிய நான் நேர்மை மற்றும் திறமையான நிர்வாகத்தை நமது சங்கத்திற்கு தந்து மேலும் நமது சங்கம் வளர இம்முறை எண் ஒன்று நம்பர் ஒன்னில் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறேன். சங்கத்தையும் சம்மேளனத்தையும் தனது இரண்டு கண்களாக பாவித்து உழைத்துக் கொண்டிருக்கும் திரு பி என் சுவாமிநாதன் அவர்கள் நமது சங்கத்துக்காக முன்னோடியாக திகழ்கிறார். அவர் இம்முறை செயலாளர் பதவிக்கு எண் நான்கு நம்பர் ஃபோரில் வேட்பாளராக களம் இறங்குகிறார். நமது சங்கத்தின் பொருளாளர் பதவிக்கும் மிகப்பெரிய பொறுப்புண்டு என்று நிரூபித்து எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற திரு எஸ் எம் ராஜ்குமார் அவர்கள் மீண்டும் பொருளாளர் பதவிக்கு போட்டியிடுகிறார். எண் இரண்டு நம்பர் டூ. துணைத் தலைவர் பதவிக்கு எண் இரண்டு நம்பர் டூ திரு அசோக் அவர்கள் போட்டியிடுகிறார். எல்லாராலும் நன்கு அறியப்பட்டவர். நிர்வாகத்திலும் சங்க செயல்பாடுகளிலும் கரை கண்டவர். துணைத் தலைவர் பதவிக்கு தம்பி செல்லத்துரை எண் ஆறு நம்பர் சிக்ஸ் போட்டியிடுகிறார். தம்பி செல்லத்துரை அனைவராலும் நன்கு அறியப்பட்டவர். இளைய தலைமுறை நிர்வாகிகளுக்கு எடுத்துக்காட்டாக சிறந்த நிர்வாகியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இணைச் செயலாளர் எண் நான்கு திரு ரமேஷ் குச்ராயர் அவர்கள் இம்முறை போட்டியிடுகிறார். நல்ல நிர்வாகி என சூப்பர் ஸ்டாரால் பாராட்டப்பட்டவர். சங்க விதிமுறைகள், சம்மேளன விதிமுறைகளை நன்கு அறிந்தவர். இணைச் செயலாளர் எண் ஐந்து ராக்கி என்கின்ற ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். நல்ல சிறந்த நிர்வாகி, குழந்தை உள்ளம் படைத்தவர், அனைவரையும் அரவணைத்து செல்லும் சிறப்பான நிர்வாகி. இணைச் செயலாளர் எண் ஆறு தேனி சங்கர் என்கின்ற சங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார். நமது சங்க நிர்வாகத்திலும் தயாரிப்பு பணிகளிலும் நல்ல அனுபவஸ்தர். முற்போக்கு அணி சார்பாக அனுபவசாலிகளும் புதியவர்களும் இணைந்து செயற்குழு உறுப்பினர்களாக களம் காணுகிறார்கள். அன்பு தம்பி ஆறுமுகம் நம்பர் டூ, தம்பி கவர்னர் பாஷா நம்பர் டென், சகோதரர் குமாரவேல் நம்பர் தேர்ட்டீன், தம்பி லோகநாதன் நம்பர் ஃபோர்டீன், அன்பு தம்பி மகேந்திரன் நம்பர் ஃபிஃப்டீன், சகோதரர் முத்தமிழன் நம்பர் செவன்டீன், அண்ணன் பிரதாப் நம்பர் நைன்டீன், அன்பு தம்பி சங்கர் டுவெண்ட்டி சிக்ஸ், சகோதரர் செந்தில்குமார் டுவெண்ட்டி எயிட், அன்பு தம்பி சுரேஷ் தேர்ட்டி த்ரீ, சகோதரர் வேணு தேர்ட்டி சிக்ஸ். இந்த முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரும் நமது சங்க முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு அதில் எந்தவித சமரசமும் இல்லாமல் ஒருமனதாக உழைக்கக்கூடியவர்கள். இந்த அணி.